அனைவருக்கும் வணக்கம் த டுவெண்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல குரு பகவான் அதீசாரமா பயிற்சி செய்ய இருக்கிறார் அதாவது அது என்ன அதிகாரமா பயிற்சி ஆகுறது அப்படின்னா குரு தன்னுடைய இயல்பு இருந்து கொஞ்சம் வேகமாக ஒரு இருந்து இன்னொரு ராசிக்கு டிரான்ஸ்லிட் ஆகுறது அதை நம்ம அதிசார பயிற்சின்னு சொல்றோம் மிதத்திலிருந்து கடகத்துக்கு அதிகாரமா பயிற்சி ஆகுறாரு ஸோ அடுத்த வருடத்துல அந்த குரு பயிற்சி அப்படிங்கிறதுலாம் இருக்கு ஸோ இந்த வருடத்திலேயே குரு பகவான் கொஞ்சம் வேகமாக நகர்ந்து கடகத்தை நோக்கி பயணிக்கிறாரு ஸோ இது வந்து நம்முடைய ராசி நம்முடைய நட்சத்திரங்களுக்கு ஒரு சில மாற்றங்களை நிச்சயமா கொடுக்கும் ஸோ அதை பத்தி தான் அந்த பதிவுல நம்ம டீடெயிலாக பார்க்க போறோம்

பார்த்தோன்னா குரு பகவான் நேர்கதியில் அதிசாரமாக உச்சநிலையில நிலையில் டிராவல் பண்ணுவார் அதே போல நவம்பர் பதினொன்றுல இருந்து டிசம்பர் பத்தொன்பது வரைக்கும் பக்ரகதி அடைந்து கடகத்திலேயே டிராவல் பண்ணுவார் ஸோ ஒரு உச்ச கிரகம் வந்து பக்ரம் ஆகும் போது நீச்ச ஒரு அமைப்பு இருக்கு அது வந்து நவம்பர் பதினொன்றுல இருந்து டிசம்பர் பத்தொன்பது வரைக்கும் அந்த நீச்ச அமைப்பில் டிராவல் பண்ணுவார் எனவே இந்த அதிசார பயிற்சியை நம்ம ரெண்டு பகுதியாக பலன்கள் பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து பார்த்தோன்னா அக்டோபர் பதினெட்டுல இருந்து நவம்பர் பதினொன்று வரைக்கும் உச்ச அமைப்பில் கடகத்தில் டிராவல் பண்ணுவார் அதே போல நவம்பர் பதினொன்றுல இருந்து டிசம்பர் பத்தொன்பது வரைக்கும்

இருபத்தி நான்கு நாட்கள் வந்து பார்த்தோன்னா நேர்கதியிலையும் ஒரு முப்பத்தி நாட்கள் நாட்கள் வக்ரகதியிலையும் டிராவல் பண்ணுவார் ஸோ இதுவும் ஒரு முக்கியமான பாயிண்டாக இருக்கு மேலும் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்ஸ் பிள்ளை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போகிற யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும் இப்போது கன்னி ராசி உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம டீடெயிலாக கிளியராக பார்க்கலாம் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு பத்தாம் இடத்துல தற்போது டிராவல் பண்ணிட்டு இருக்காரு இந்த அதிசார பயிற்சியில நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு பதினோராம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி உச்சமாக போறாரு பதினோராம் இடத்துல எந்த கிரகம் டிராவல் பண்ணாலும் சுபத்துவமான பலன்களை கொடுக்கும் அதுலயும் குரு முழு சுபர் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் பதினோராம் இடத்துல டிராவல் பண்றது இன்னொரு அற்புதமான விசேஷம் அதுலயும் உச்சமாகிறது இன்னொரு டபுள் பெனிஃபிட் நம்ம எடுத்துக்கலாம் குருவை பொறுத்த வரைக்கும் நமக்கு கேந்திர ஸ்தானங்களுக்கு அதிபதியா வருவார் அதாவது நான்காம் அதிபதி பிளஸ் ஏழாம் அதிபதி விசேஷ ஆதிபத்தியம் பெற்ற ஒரு கிரகம் தான் குரு அவர் போயிட்டு இன்னொரு கேந்திரஸ்தானமாக பத்தாம் இடத்துல டிராவல் பண்றது நல்லதுதான் அதாவது நான்காம் இடம் பிளஸ் வந்து ஏழாம் இடத்தை வலிமைப்படுத்துவாரு அதே சமயத்தில் ஜீவனம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய உத்தியோகம் தொழில் நண்பர்கள் கூட்டு தொழில் சார்ந்த விஷயம் இதுல ஒரு மாதிரியான ஏற்றத்தாழ்வுகள் மாற்றங்களை தொடர்ச்சியாக கொடுத்துட்டு இருந்திருப்பாரு ஒரு தண்ணீர் அடைய முடியல ஒரு நிம்மதி இல்லை ஒரு திருப்தி இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை இந்த ஜீவனம் சார்ந்த விஷயங்கள்ல மாத்தி மாத்தி கொடுத்துட்டு இருந்திருப்பாரு இப்போ குரு அதிசாரமா பதினோராம் இடத்துக்கு பெருசியாக இருக்கிறது நம்முடைய ராசி நம்முடைய நட்சத்திரத்துக்கு திடீர் அதிர்ஷ்டம் திடீர் மாற்றங்களுக்கான அறிகுறிகளை காமிக்குது இது சுபத்துவமா இருக்கு ரொம்ப நல்லா இருக்கு குருவுடைய அந்த அதிசார பயிற்சி குறுகிய காலகட்டமாக இருந்தாலும் இந்த குறுகிய காலகட்டத்தில் நிறைய சுப மாற்றங்கள் கடந்த காலகட்டங்களில் இருந்த பிரச்சனைகளுக்கான நிவர்த்தி அதெல்லாம் நீங்க டெஃபினட்டா எதிர்பார்க்கலாம் ஓகே இப்ப நம்ம பலன்களை டீடெயிலா பார்க்கலாம் இந்த பலன்களை பொறுத்தவரைக்கும் நம்ம ரெண்டு பகுதியா பிரிச்சிருக்கோம் அதாவது அக்டோபர் பதினெட்டுல இருந்து நவம்பர் பதினொன்னு வரைக்கும் ஒரு பகுதியாகவும் நவம்பர் பதினொன்னு இருந்து டிசம்பர் பத்தொன்பது வரைக்கும் ஒரு பகுதியாகவும் ரெண்டு பகுதியா ஈஸியாக பிரிச்சிருக்கும் ஏன்னா வந்து அக்டோபர் பதினெட்டுல இருந்து நவம்பர் பதினொன்று வரைக்கும் குரு பகவான் நேர்கதியில் உச்ச வீட்டில் டிராவல் பண்ணுவாரு அதே நவம்பர் பதினொன்னுல இருந்து டிசம்பர் பத்தொன்பது வரைக்கும் பார்த்தோன்னா வக்ரகதியில உச்ச வீட்டில் டிராவல் பண்ணுவாரு ஒரு உச்ச கிரகம் பக்ரம் ஆகும்போது நீச்ச பலனை செய்யும் அப்படிங்கிறது ஒரு ஜோதிட விதி அதன் அடிப்படையில் செகண்ட் பார்ட்ல ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் அதை நான் உங்களுக்கு டீட்டெயிலாக அடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் முதலாவதா ஃபர்ஸ்ட் பார்ட் அதாவது அக்டோபர் பதினெட்டுல இருந்து நவம்பர் பதினொன்னு சுமார் ஒரு இருபத்தி நான்கு நாட்கள் இருக்கும் இந்த நாட்கள் நமக்கு ஒரு கோல்டன் டைம் நான் அதாவது முதலாவதா தொழில் உத்தியோகம் இதை தொழில் உத்தியோகத்துல இருந்த தொய்வு நிலைகள் சரியாகும் தொழில் உத்தியோகத்துல இருந்த அந்த மனக்கசப்பான சூழ்நிலைகள் எல்லாம் சரியாகும் நிறைய பேருக்கு கடந்த காலகட்டங்களில் தொழில் உத்தியோகத்துல ஒரு நிம்மதி இருந்திருக்காது இப்போ ஒரு நிம்மதியான ஒரு மனநிலை கிடைக்கும் அதே மாதிரி தொழில் உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அதை சேஞ்ச் பண்ணலாம் அதுக்கு இந்த காலகட்டம் வந்து பாசிட்டிவா இருக்கு அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா உத்தியோகம் இல்லாத சூழ்நிலை கடந்த காலகட்டங்கள் இருந்திருக்கலாம் அப்படி உத்தியோகம் இல்லாம இருக்கீங்கனாக்கா இந்த நேரத்தில் ட்ரை பண்ணீங்கன்னா உத்தியோக வாய்ப்பு சிறப்பான முறையில் கிடைச்சிரும் அக்டோபர் பதினெட்டுக்கு மேல உத்தியோகம் சார்ந்த வகையில் சுப செய்திகள்லாம் அற்புதமா கிடைக்கும் அதே போல தொழில் சார்ந்த வகையில் இருந்த தொய்வு நிலைகள் சரியாகும் தொழில லாபம் இல்லாத சூழ்நிலை கடந்த காலகட்டங்களில் ஒரு சிலருக்கு இருந்திருக்கலாம் இப்போ தொழிலானது லாபத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கும் நீங்க இன்வெஸ்ட் பண்ண அந்த ப்ராஃபிட்ட நீங்க ரிட்டர்ன் எடுத்துடலாம் அந்த அளவுக்கு ஓரளவுக்கு பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கும் அதே மாதிரி இந்த தொழில் இருந்த அந்த பிரஷரான அமைப்பு எல்லாம் சரியாகும் பனி சுமையாக இருந்த அந்த சூழ்நிலைகள் இப்போ வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் உத்தியோகத்துக்கு சுபத்துவமா இருக்கு நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டு உத்தியோகம் தொழில் இல்லாதவங்களுக்கு உத்தியோக தொழில் வாய்ப்புகளை அந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் அடுத்த பதினோராம் இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானம் சொல்றோம் இந்த லாபஸ்தானத்துல குரு வந்து உச்சமாகிறது நமக்கு நிறைய பெனிஃபிட்டான விஷயங்களை பண்ணும் முதலாவது பொருளாதார அபிவிருத்தி பொருளாதாரத்தை ஒரு அற்புதமான நிலைக்கு மாற்றம் செய்ய வைக்கும் பொருளாதார ரீதியாக கடந்த காலகட்டங்களில் நிறைய நெருக்கடி அப்படிங்கிறது வந்து நம்முடைய ராசி நம்மளுடைய நட்சத்திரங்களுக்கு இருந்திருக்கும் ஆனா இப்போ இந்த பொருளாதார நெருக்கடிகள் சரியாக ஆரம்பிக்கும் உடைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் நீங்க ரொம்ப நாள ஆசைப்பட்ட விஷயங்களை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் ஏன்னா அந்த பதினோராம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய ஆசைகளை குறிக்கும் அதுல வந்து குரு பகவான் அமரும் போது இந்த ஆசைகள் எல்லாம் நிறைவேறும் நீங்க என்ன பிளான் பண்ணிருக்கீங்களோ நீங்க என்ன மைண்ட்ல வச்சிருக்கீங்களோ அதை செயல்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் அதே மாதிரி இந்த குரு உச்ச காலகட்டங்கள்ல வந்து பார்க்கும் மூத்த சகோதரத்துவம் இளைய சகோதரத்துவம் இவர்களுக்கு சுப விசேஷம் சுப மாற்றம் சுப விரை ஏதாச்சும் ஏற்படலாம் அதே மாதிரி மூத்த சகோதரத்துவத்தால ஆதாயம் இந்த காலகட்டங்கள்ல இருக்கும் அடுத்தது கடன் பிரச்சனை ஏதாச்சும் இருக்குன்னா அந்த கடன் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் அந்த கடன் சுமையெல்லாம் குறைப்பீங்க கடன் பிரச்சனையிலிருந்து இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளில வருவீங்க இந்த கடனை திரும்ப கட்டுறதுக்கான அந்த பொருளாதார இந்த உங்களுக்கு ஏதுவாக இருக்கும் கடன் சுமைகள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும் அதெல்லாம் நீங்க பார்க்கலாம் இதெல்லாம் குரு உச்ச நிலையில டிராவல் பண்ணும்போது நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு சுபமான பலன்கள் வக்ரம் ஆகும்போது சில இடர்பாடுகளை கொடுக்கும் நான் அதை அடுத்தது உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன் அதே மாதிரி இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்ல குருவுடைய பார்வை அப்படிங்கிறது நம்முடைய முயற்சி ஸ்தானத்துல இருக்கும் இந்த முயற்சி ஸ்தானத்தை குரு பகவான் அது வெற்றியை புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும் எது நீங்க புதுசா ட்ரை பண்ணாலும் கண்ணை இறங்கலாம் அது உங்களுக்கு வந்து ஒரு ஒரு பாதையை கிரியேட் பண்ணி கொடுக்கும் அடுத்து தைரிய அபிவிருத்தி கடந்த காலகட்டங்களில் ஒரு மாதிரியான பய உணர்வு இருந்திருக்கும் லைஃபை பத்தி ஒரு பய உணர்வு அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் எப்படி சமாளிக்க போறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பய உணர்வுகள்லாம் இருந்திருக்கும் இப்போ தைரிய அபிவிருத்தி தைரியம் பிறக்கும் மனசுல ஒரு நல்ல ஒரு கான்பிடன் கான்பிடன்ட் பூஸ்ட் ஆகும் ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு நம்முடைய மனம் உடல் கொஞ்சம் வந்து உத்வேகப்படுத்தும் நம்முடைய மைண்ட் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகும் எல்லாத்தையும் நம்ம ரீஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலைக்கு நம்மளுடைய மனசை வந்து பக்குவப்படுத்தும் அதுதான் அந்த முயற்சி ஸ்தானத்தை குரு பாக்குறதுக்கான சிறப்பு பலன் அதே போல வந்து இந்த முயற்சி ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால இளைய சகோதரத்துவத்தால ஆதாயம் உண்டு இளைய சகோதரத்துவத்துக்கு சுப விசேஷம் சுப பேச்சுவார்த்தைகள் குடும்பத்துல நடக்கிறது அதே போல இளைய சகோதரத்துவத்தால சுப விரை செலவுகள் இருக்கிறது சுபத்துவம் சார்ந்த வகையில இளைய சகோதரத்துவத்துக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும் அதே மாதிரி இளைய சகோதரத்துவத்தால ஆதாயம் அவருடைய ஒத்துழைப்பு கடந்த காலகட்டங்களில் இளைய சகோதரத்துவத்தோட ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா அதெல்லாம் சரியாகிறது அதெல்லாம் அந்த நேரத்துல சுபத்துவமா இருக்கு அடுத்தது புதிய மனிதருடைய பழக்க வழக்கங்கள் கிடைக்கும் பெரிய மனிதர்களுடைய பழக்க வழக்கங்கள் கிடைக்கும் உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய கம்யூனிகேஷன்ஸ் எல்லாம் கிடைக்கும் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கும் இந்த நேரத்தில் பெரிய பெரிய மனிதர்களால ஆதாயம் இந்த நேரத்தில் கிடைக்கும் உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய பழக்க வழக்கங்கள் கிடைக்கும் அதனால ஆதாயம் உண்டாகும் அதே மாதிரி இந்த நேரத்தில் இந்த கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து எக்ஸ்ட்ராஆடினரியா இருக்கும் இப்போ உங்களுக்கு தேவையானதை நல்ல கம்யூனிகேட் பண்ணி நீங்களே அதை உங்கள் பக்கமா ஈர்த்துப்பீங்க அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து இப்போ நல்லா ஒரு சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை அடையும் அதே மாதிரி இந்த நேரத்துல பெயர் புகழ் கிடைக்கும் நீங்க ட்ரை பண்ற விஷயத்துக்கு நீங்க ஆசைப்படுற விஷயத்தால உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பெயர் நல்ல ஒரு புகழ் கிடைக்கும் அட்லீஸ்ட் உங்களை வீ உங்களுடைய வீட்டில் உள்ளவங்களாச்சும் உங்களை புகழ்ந்து பேசுவாங்க அந்த மாதிரி ஒரு பெயர் புகழ் அப்படிங்கறது உங்களுக்கு கிடைக்கும் அதே மாதிரி இந்த டெக்னாலஜி சம்பந்தமான துறையில இருக்கிறவங்களுக்கு இந்த நேரம் வந்து கொஞ்சம் பிரகாசமா இருக்கும் ரொம்ப ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி நிறைந்த ஒரு காலகட்டமாக இருக்கும் அடுத்தது குருவுடைய சம சப்தம பார்வை அப்படிங்கிறது நம்முடைய ராசி நம்முடைய நட்சத்திரத்துக்கு ஐந்தாம் இடத்துல பதியும் இந்த ஐந்தாம் இடத்துல குரு பார்வை பதிறது ஒரு அற்புதமான அமைப்பு அதிலே சம சப்தம பார்வை உச்ச குரு பார்க்கறதுனால இந்த ஐந்தாம் இடம் அதீத சுபத்துவம் ஆகுது குருவும் நல்ல நிலையில இருக்கிற காரணத்தினால குழந்தை பாகியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாகியத்துல சுப செய்தி கிடைச்சிடும் அக்டோபர் பதினெட்டுக்கு மேல குழந்தை பாகியம் சார்ந்த வகையில சுப செய்திகளை நீங்க எதிர்பார்க்கலாம் ரொம்ப நாளா தடைப்பட்டு போகுது ரொம்ப நாளா ட்ரை பண்றோம் ஒரு சுப செய்தி கிடைக்கல நிறைய மருத்துவ செலவு பண்றோம் சுப செய்தி கிடைக்கல

பாசிட்டிவாக அதே மாதிரி பிள்ளைகள் சார்ந்த வகையில் இருந்த வருத்தம் கவலை குழப்பங்கள் எல்லாம் சரியாகும் பிள்ளைகளால ஏற்பட்ட மன எல்லாம் சரியாகும் மேலும் பிள்ளைகளால ஆதாயம் பிள்ளைகளுடைய பரிபூர்ணமான ஒத்துழைப்பு பிள்ளைகளுடைய அந்த அன்பு மேலும் பிள்ளைகளால உங்களுடைய கௌரவம் உயர்றது பிள்ளைகள் சார்ந்த வகையில் மகிழ்ச்சி மாற்றங்கள் நிறைய இருக்கிறது அதெல்லாம் அந்த நேரத்தில் உங்களுக்கு சுபத்துவமாக இருக்கு அடுத்து அந்த ஐந்தாம் இடத்தை பூர்வீக ஸ்தானம்னு சொல்லுவோம் பூர்வீக சொத்தெல்லாம் குறிக்கக்கூடிய இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம் சோ இதில் குரு பார்வை பதிகிறதுனால குலதெய்வத்துடைய அருள் கிடைக்கும் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வீங்க பண்ணிருப்பீங்க பூர்வீக சொத்துல ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா அது இப்ப சரியாகும் பூர்வீக சொத்தை வித்து சுபமாற்றம் பண்றதுக்கு இந்த நேரம் வந்து எதுவான காலகட்டமா இருக்கும் பூர்வீகம் சார்ந்த வகையில இருந்த குறை குழப்பங்கள் இந்த நேரத்துல நிவர்த்தி ஆகும் அதெல்லாம் இந்த நேரத்துல பாசிட்டிவா இருக்கு அடுத்து இந்த குரு பார்வை பதிகிறதுனால காதல் உறவு சார்ந்தவகையில இருந்த கசப்பான சூழ்நிலைகள்லாம் சரியாகும் காதல் உறவு சார்ந்தவகையில இருந்த பிரச்சனை குழப்பம் வருத்தம் அதெல்லாம் சரியாகும் நிறைய பேருக்கு வந்து புதிய காதல் மலர ஆரம்பிக்கும் இந்த காதல் உருவ திருமண உருவா கன்வெர்ட் பண்ணலாமா அப்படின்னு பார்க்கும்போது ஐந்து ஏழாம் இடத்த குரு பகவான் கனெக்ட் பண்றாரு அதனால வீட்டுல பேசலாம் ஏழாம் இடத்துல சனி வக்ரமா இருக்கிறதுனால நிறைய பேருக்கு இந்த திருமண முயற்சி திருமணம் சார்ந்த விஷயங்கள் காதல் உருவ திருமண உருவா கன்வெர்ட் பண்ற சார்ந்த விஷயங்கள்ல சில குழப்பத்தன்மைகள்லாம் தன்மைகள்லாம் இருக்கும் அதுல மாற்று கருத்தே இல்லை ஆனால் இப்போ குரு பார்வை வந்து ஐந்து ஏழை கனெக்ட் பண்ணுறதுனால இந்த குறுகிய காலகட்டங்களில் நீங்கள் பேசலாம் வீட்டில் பேசினீங்கன்னா அந்த நேரத்தில் ஒரு க்ரீன் சிக்னல்லாம் கிடைக்கும் ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன்லாம் கிடைக்கும் அதில் மாற்று கருத்து இல்லை இருப்பினும் ஏழில் சனி இருக்கிற வரைக்கும் இந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் தாமதப்படுற மாதிரி இருக்கும் ஒரு ஒரு விஷயம் டக்குன்னு கைகூடி வராது ஏதோ கொஞ்சம் தாமதமாயிட்டே போகிற மாதிரி ஒரு ஃபீல்னஸை கொடுக்கும் ஏன்னா வந்து சனி வந்து ரொம்ப ஸ்லோவான பிளானட் அவர் போயிட்டு ஏழாம் இடத்துல இருக்கும்போது திருமணத்தை தாமதப்படுத்துவார் இது சப்ஜெக்ட் உங்களுடைய ஜன உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் சனி ஏழாம் இடத்தை கனெக்ட் பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு தாமத திருமணம் நடக்கும்ங்கிறத நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிக்கணும் அதே போல் இப்போது ஏழாம் இடத்துல சனி வக்ரமாக இருக்கும்போது பிடிவாத குணத்தை கொடுப்பாரு அதே போல் உங்களுடைய ராசிநாதன் புதனும் வக்ரம் அடைஞ்சிட்டார்னா அல்லது உங்களுடைய லக்னாதிபதியாக புதன் வந்து உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் வக்ரம் அடைஞ்சிட்டார்னா அதுவும் பிடிவாத குணத்தை கொடுக்கும் பொதுவாக சனி ஏழில் இருக்கும்போது பிடிவாத குணம் பிடிவாதத்தில் திருமணம் நடக்கிறது தாமதப்பட்டு திருமணம் நடக்கிறது இப்படி கொண்டு வரும் இப்போ வந்து நம்ம காதல் உறவை வீட்டில் வெளிப்படுத்தலாமா பேசலாமா ஒரு சுப செய்தி கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா ட்ரை பண்ணலாம் ஒரு கிரீன் சிக்னல்லாம் எல்லாம் கிடைக்கும் பாசிட்டிவா இருக்கு சில குழப்ப தன்மைகள் இருக்கும் ஆனா அது சரியாயிடும் கவலைப்பட வேண்டாம் அடுத்த இந்த ஐந்தாம் இடத்துல குரு பார்வை பதிகிறதுனால புத்தி தெளிவு கிடைக்கும் இந்த புத்தியில இருந்த கலக்கம் குழப்பம் இதெல்லாம் சரியாகும் நிவர்த்தியாகும் ஆகும் மைண்ட் இப்போ கொஞ்சம் வந்து தெளிவடையும் ஒரு தெளிவான முடிவு எடுக்கணும்னு நீங்க பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க ரொம்ப நாளா ஒரு ஒரு விஷயம் வந்து உங்களை குழப்பிக்கிட்டே இருக்கு ஒரு தெளிவே கிடைக்க மாட்டேது அப்படின்னு வருத்தப்பட்டு இருக்கீங்கன்னா இந்த பதினெட்டாம் தேதிக்கு மேல நீங்க என்ன முடிவு அது பாசிட்டிவா இருக்கும் உங்களுக்கு ஃபேவரா இருக்கும் அவை புத்தி தெளிவு கிடைக்கும் அதீதமான குழப்பங்கள் எல்லாம் விலகும் இப்போ வந்து ஒரு தெளிவா இருப்பீங்க ஒரு தெளிவான பாதை நோக்கி பயணிப்பீங்க தெளிவான முடிவுகளை எடுப்பீங்க இந்த நேரத்தில் எடுக்கிற முடிவு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்கும் அடுத்தது குரு பகவானுடைய பார்வை ஏழாம் இடத்தை கனெக்ட் பண்ணுது ஏழு ஆல்ரெடி சனி வக்ரம் கடந்த நிறைய பேருக்கு வந்து திருமண வாழ்க்கை திருமண முயற்சி நட்பு வட்டாரம் நண்பர்கள் சார்ந்த விஷயம் கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல எல்லாம் கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு வருத்தத்தை கொடுத்துருக்கும் இப்போ குரு பார்வையில சனி பகவான் வர்றதுனால ஏழாம் இடம் சுபத்துவம் ஆகுது சனியே குருவோட கண்ட்ரோல்ல இருக்காரு எனவே இந்த காலகட்டம் அதாவது வந்து பார்த்தோம்னாக்கா அக்டோபர் பதினெட்டுல இருந்து டிசம்பர் பத்தொன்பது வரைக்கும் பெருசா பிரச்சனைகள் எதுவும் இருக்காது இந்த கண்டக சனி நமக்கு கண்டிப்பா பெரிய அளவுல இடர்பாடுகளை கொடுத்துறாது எனவே அக்டோபர் பதினெட்டுக்கு மேல திருமண முயற்சியில இருக்கிறவங்களுக்கு சுப செய்தி கிடைச்சிடும் ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் ஒரு சுப செய்தி கிடைக்கலன்னு வருத்தப்பட்டு இருக்கீங்கன்னா இப்போ ட்ரை பண்ணீங்கன்னா அது கிளிக் ஆயிடும் அல்ல திருமண முயற்சிகள்ல சுப செய்திகள் சுப மாற்றங்கள் எல்லாம் உண்டு அடுத்து திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையோட ஏற்பட்ட கருத்து போராட்டம் பிரச்சனை குழப்பம் வாழ்க்கை துணைக்கு ஏற்பட்ட உடல் ஆரோக்கிய பிரச்சனை எல்லாம் டோட்டலா சரியாக ஆரம்பிக்கும் அதே மாதிரி வாழ்க்கை துணையோட கொஞ்சம் சண்டை போட்டு பிரிஞ்சு இருக்கிறவங்களை இப்ப ஒண்ணு சேர்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் இப்ப பேசினீங்கன்னா கொஞ்சம் இறங்கி போய் பேசுனீங்கன்னாக்கா அந்த பிரச்சனைகள் எல்லாம் ஷார்ட் அவுட் பண்ணிடலாம் அதுக்கான வாய்ப்புகள்லாம் எல்லாம் நூறு சதவீதம் இருக்கு குரு பார்வை ஏழாம் இடத்துல சுவத்துவப்படுத்துறதுனால வாழ்க்கை துணையால ஆதாயம் கிடைக்கும் வாழ்க்கை துணையுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும் பிரிந்தவர்கள் எல்லாம் ஒன்னு சேருவீங்க வாழ்க்கை துணை சார்ந்த வகையில இருந்த வருத்தம் குழப்பம் அதெல்லாம் சரியாகும் பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் அடுத்தது நண்பர்கள் வழியில இருந்த நட்பு வட்டாரம் சார்ந்த இருந்த குழப்பம் வருத்தம் பிரச்சனை அதெல்லாம் சரியாகும் பிரிந்த நண்பர்கள்லாம் ஒன்னு சேருவாங்க சண்டை போட்டு பிரிஞ்சிருக்கிற நண்பர்கள்லாம் இப்போ திரும்ப ஒன்று சேருவாங்க பழைய நண்பர்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் ரொம்ப நாள் கழிச்சு என்னோட ஓல்டு ஃப்ரெண்ட் நான் சந்திச்சேன் பழைய நண்பனை சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது அப்படிங்கிற சூழ்நிலையில அந்த காலகட்டங்கள்ல ஏற்படும் அடுத்தது கூட்டு இருந்த பிரச்சனை குழப்பம் வருத்தம் அதுவும் நியூட்ரல் ஆகும் அந்த பிரச்சனைகள்லாம் சரியாகும் அதே போல அக்கம் பக்கத்துல உடைய அண்டை அயலாளர்களோட ஏற்பட்ட அந்த பிரச்சனைகள் சரியாகும்

எல்லாத்தையும் கொஞ்சம் தள்ளி தள்ளி வைக்கிறது தாமதப்படுத்தி பண்றது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையை மட்டும் தான் கொடுக்கும் அதனால உங்களை கொஞ்சம் ஆக்டிவா வச்சுக்கோங்க உடலையும் மனதையும் நல்லா ஆக்டிவா வச்சுக்கிறதுக்கு ஏதாவது ஃபிட்னஸ் சம்பந்தமான விஷயங்களை ஈடுபடுறது நல்லது உடலுக்கு அடிக்கடி இயக்கம் கொடுத்துட்டே இருக்கிறது உங்களுக்கு சுபத்துவமான ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அதே மாதிரி மைண்டை ஃப்ரெஷ்ஷா வச்சுக்கிறதுக்கு நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க இதெல்லாம் நீங்க கொஞ்சம் மேனேஜ் பண்ணும்போது உடைய படிப்புல நல்ல கவனம் அந்த அந்த கியூரியாசிட்டி இன்னும் நல்லா தூண்டப்பட்டு படிப்புல நல்லா ஆர்வம் வரும் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள வளர்ச்சியும் கிடைக்கும் இப்போ நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை ஏன்னா படிக்கிறதெல்லாம் மறந்து மறந்து போகுது மைண்டில் நிற்கவே மாட்டேங்குது பொதுவாகவே வந்து கன்னி ராசி கன்னி ராசியுடைய நட்சத்திரங்கள்லாம் நல்ல இன்டெலிஜென்ஸ் தான் நல்லா படிக்கக்கூடியவர்கள் தான் படிப்பில் கெட்டிக்காரர்கள் தான் ஆனால் இப்போது சனியுடைய பார்வையில் நம்முடைய ராசி நட்சத்திரம்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் மந்த தன்மைகள் இருக்கும் அதை நம்ம வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி மூலமாக கொஞ்சம் நம்ம அதை மேனேஜ் பண்ணி நகர்த்தணும் கவனச்சிதறலை குறைச்சிட்டு படிப்பில் கவனம் செலுத்தணும்னா சுப மாற்றங்கள் நிச்சயமாக உண்டு அதே மாதிரி இந்த நேரத்தில் பெரிய அளவிலான தடுமாற்றங்கள்லாம் படிப்பில் வந்துடாது உயர்கல்வி படிக்கிறவங்களுக்குலாம் அந்த நேரம் வந்து உண்மையாக செமையாவே ரொம்ப நல்லா இருக்கும் ஏன்னா பதினோராம் இடம் ஆக்டிவ் ஆகுது பதினோராம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்த்துடுறாரு அல்ல படிப்பு சார்ந்த வகையில உங்களுடைய பெயர் புகழ் அதிகரிக்கும் நல்ல ஸ்கோர் பண்றதுக்கு இந்த காலகட்டம் ஏதுவான காலகட்டமா இருக்கும் மார்க் நல்லா எடுப்பீங்க அதெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப நல்லா இருக்கு அடுத்த ஹெல்த் உடல் ஆரோக்கியம் ஏதாச்சும் டிரபிள் கொடுக்குதா அப்படின்னு நம்ம பார்க்கும் போது குருவுடைய சஞ்சாரம் சாதகமா தான் இருக்கு ஆனா பதினோராம் இடத்துல நவம்பர் பதினோராம் தேதி நமக்கு வந்து வக்ரம் ஆயிடுவாரு குரு பகவான் இந்த வக்ரம் ஆகும் போது கிரகம் நீச்ச பலனை ஆகுறதுனால உடைய தோல் பட்டை முதுகு சம்பந்தமான விஷயம் உடைய வயிறு பகுதி வயிறு சார்ந்த வகையில இந்த செரிமான கோளாறு வயிறு சார்ந்த வகையில ஏதாச்சும் பிரச்சனை ஏற்படுறது வயிற்றுல ஏதாச்சும் அல்சர் ப்ராப்ளம் வருது இப்படி வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏதாச்சும் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அடுத்தது வந்து நம்ம பார்க்கறது தலைவலி அடிக்கடி தலைவலி வந்துகிட்டே இருக்கு முடி உதிர்வு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற மாதிரியான சின்ன சின்ன கம்ப்ளைண்ட் எல்லாம் வரும் அதை நம்ம கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கிறது நல்லது கொஞ்சம் ஹெல்த்தியா சாப்பிடுங்க டயத்துக்கு சாப்பிடுங்க டைத்துக்கு தூங்குங்க இப்ப நிறைய பேருக்கு தூக்கம் அப்படிங்கிறது கொஞ்சம் மிஸ் ஆகும் டைத்துக்கு சாப்பிட முடியாது டயத்துக்கு தூங்க முடியாது ஸோ இது கொஞ்சம் மிஸ் ஆகும் அதை கொஞ்சம் நம்ம மேனேஜ் பண்ணிக்கிறது நல்லது மற்றபடி பெருசா எதுவும் நெகட்டிவா இல்ல பதினோராம் இடத்துல குரு பகவான் வக்ரம் ஆகிறதுனால இந்த கணுக்கால் சம்பந்தமான விஷயங்கள கொஞ்சம் கவனமா இருக்கணும் அதுல ஏதாச்சும் வழிகள் ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு அதே போல இந்த இடுப்பெலும்பு முதுகு பகுதி இது சார்ந்த விஷயங்கள் ஏதாச்சும் வலிகள் ஏற்படலாம் இதுல கொஞ்சம் நம்ம கவனமா இருந்துக்கணும் மற்றபடி எதுவும் நெகட்டிவா பெரிய அளவுல இல்ல உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் வலிமையா தான் இருக்கு நான்காம் இடம் வந்து சனியுடைய ஆதிக்கத்துல வந்தாலும் குரு வந்து பதினோராம் இடத்துல அமர்ந்து மிக முக்கியமான ஸ்தானங்கள்லாம் பாக்குறதுனால இந்த நேரத்துல வந்து ஓரளவுக்கு சுறுசுறுப்பாவே எடுத்துட்டு போயிடும் பெரிய அளவுல தடுமாற்றங்கள்லாம் எதுவும் இருக்காது ஆனா இதுல சொல்லியிருக்க சின்ன சின்ன விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது அதே போல இந்த நவம்பர் பதினொன்னுக்கு பிறகு அதாவது குரு வக்ரம் ஆனதுக்கு பிறகு இந்த பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்கள கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் அவேர்னஸா இருக்கணும் நேரத்துல ஏதாச்சும் பண இழப்பு அல்லது பணம் திருட்டு போறது செலவு அதிகரிக்கிறது கைய மீறிய செலவு அதாவது உங்களுடைய பட்ஜெட்டை தாண்டி செலவாகிறது அல்லது இந்த பொருளாதாரம் வர்றதுக்கு கொஞ்சம் டிலே ஆகிறது கைக்கு பணம் வரதுக்கு கொஞ்சம் டிலே ஆகிறது மேலும் இந்த குடுத்தல் வாங்கல் சார்ந்த விஷயம் இதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் ஏன்னா குரு வந்து பதினோராம் இடத்துல வக்ரம் ஆகும் போது நீச்ச பலனையே செய்வாரு அந்த நீச்சம் ஆகும்போது இந்த ஹெல்த்து கொஞ்சம் ட்ரபுள் கொடுக்கலாம் பிளஸ் வந்து பொருளாதார ரீதியாக நிறைய செலவுகள் இருக்கலாம் பனிரெண்டுல வேற ஆல்ரெடி கேது ஆல்ரெடியே நிறைய செலவு ஆன்மீகம் சார்ந்த பயணங்கள் கடந்த காலகட்டங்களில் ஏதாச்சும் ஒரு பயணமாச்சு பண்ணியிருப்பீங்க கண்டிப்பா அதில் மாற்று கருத்தே இல்லை கேது பன்னெண்டுக்கு வந்தாலே ஏதோ ஒரு வகையில் ஆன்மீகம் சார்ந்த பயணம் கோவில் குளங்களுக்கு அதிகமாக போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய செலவு பயணத்தால செலவு யாத்திரை மூலமாக செலவு தான தர்மம் செய்யறதுல ஈடுபாடு இதெல்லாம் வந்து கேது பன்னெண்டுக்கு வந்தால் டிஃபால்ட்டாக கொடுத்துருவாரு இதில் ஏதாச்சும் ஒரு ஒரு சில விஷயங்கள் கடந்த காலகட்டங்களில் இருந்திருக்கும் இந்த காலகட்டத்திலையும் அது தொடரும் அல்ல செலவை கண்ட்ரோல் பண்ண முடியாது ஆனா குரு பெயர்ச்சிக்கு பிறகு அதிசார பயிற்சிக்கு பிறகு பொருளாதார ரீதியா ஒரு ஒரு முன்னேற்றம் டெபினட்டா உண்டு ஆனா அதை தக்க வச்சுக்கணும் இந்த வக்ர காலகட்டங்கள்ல கொஞ்சம் இடர்பாடுகள் கொடுக்கும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள ஒரு சில தடுமாற்றங்களை கொடுக்கும் அதை மட்டும் கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கிறது நல்லது அதே மாதிரி இந்த வக்ர காலகட்டத்தில் மட்டும் தாயாருடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் தாயார் சம்பந்தப்பட்ட விஷயம் அதே மாதிரி இந்த வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயம் அதாவது நவம்பர் பதினொன்னுக்கு மேல இப்ப நான் சொன்ன விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் அவேர்னஸாக இருந்துக்கணும் வண்டி வாகனத்தில் அடிக்கடி பழுதுபாக்கள் சார்ந்த விஷயத்தில் ஏதாச்சும் செலவு வருது அதே மாதிரி இந்த வீடு சம்மந்தப்பட்ட விஷயம் வீடை சுத்திகரிப்பு பண்ணுறது வீட்டில் ஏதாச்சும் பழுது நீக்கல் சார்ந்த செலவு பண்ணுறது இது சார்ந்த வகையில் ஏதாச்சும் சின்ன சின்ன செலவுகள் ஏற்பட்டு நீங்களாம் அதிலெலாம் கொஞ்சம் அவேர்னஸாக இருந்துக்கணும் மற்றபடி பெரிய அளவில் எந்த ஒரு தடுமாற்றமும் இல்லை கண்ணிக்கு வந்து இந்த அதிசார பயிற்சி ஒரு ஒரு நிறைய பாசிட்டிவான விஷயங்களே கொண்டு வந்து சேர்க்கும் ஒரு வகையில் இது நல்லது தொழில் உத்தியோகம் இது எல்லாத்துக்கும் வந்து ஒரு சிறப்பான வளர்ச்சியை கொடுக்குது முயற்சிகள் நல்லா இருக்கு புத்தி தெளிவா இருக்கு திருமண வாழ்க்கை திருமண முயற்சி பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்குது நண்பர்களுடைய ஒத்துழைப்பு புதிய நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் கிடைக்குது இதெல்லாம் வந்து கண்ணிக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம் இதுல நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்கேன் சில விஷயங்கள் கொஞ்சம் நெகட்டிவாக தான் இருக்கு அதையும் நம்ம சொல்லி தான் ஆகணும் அதனால நான் அதையும் நான் ஓப்பனாக சொல்லிருக்கேன் ஸோ இதுல சொல்லியிருக்க சின்ன சின்ன நெகட்டிவான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க மற்றபடி இந்த நேரத்தில் என்ன ட்ரை பண்ணாலும் அது பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்கும் பெருசாக தடைப்படாது கடந்த காலகட்டங்களில் ட்ரை பண்ணவே மனசு வந்திருக்காது ஒரு விஷயத்தை ட்ரை பண்றதுக்கே மைண்ட் வந்து நமக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்துருக்காது எதை இருக்கிறத நகத்துவோம் அப்படிங்கிற மாதிரியான மனநிலையை தான் கொடுத்துருக்கும் இப்போ வந்து புதுசா ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு மனசு தூண்டும் அதை செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டே கொடுக்கும் எனவே இந்த குரு அதிசார பயிற்சி நம்மளுடைய ராசி நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு அதிகபட்சம் சுப கொடுக்குது வாழ்த்துக்கள் இப்போ நீங்க இதுவரைக்கும் பார்த்த அந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது ஒரு கோச்சார பலன்கள் தான் இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புக்தி அந்திரம் பிளஸ் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த பிளானடரி போர்ஷன் இதை பொறுத்து ஒரு சில ஏற்றத்தாழ்வுக்குள்ள சந்திக்கும் எனவே நூறு சதவீதமான பிடிஷன் எடுக்கிறதுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு பண்றது நல்லது உங்களுக்கு இப்போ என்ன தசா புக்தி நடந்துட்டு இருக்கு அது யோக தசையா அவயோக தசையா யோக தசையா இருந்துச்சுன்னா இந்த ஏழரை சனி பிளஸ் வந்து இந்த நெகட்டிவான பண்ணக்கூடிய அந்த கோச்சார கோச்சாரகனுடைய பாதிப்பு உங்களுக்கு பெரிய அளவுல இருக்காது அதுவே அவயோக தசையா இருந்துச்சுன்னா அந்த கோச்சாரத்தில் சொல்லப்பட்டிருக்க அந்த நெகட்டிவான இன்ஃபுளுயன்ஸ் உங்களுக்கு அதிகமாக இருக்கும் இதுதான் பாயிண்ட் அதாவது உங்களுக்கு நடக்கிறது யோக தசையா அவயோக தசையா இந்த கோச்சாரம் உங்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு இம்பாக்ட பண்ணும் அப்படிங்கிறத உடைய தசா புக்தி அந்தரம் உங்களுடைய ஜாதகத்தில் சனி எந்த இடத்துல போஷன் ஆயிருக்காரு பிளஸ் வந்து மற்ற கிரகங்களில் எந்தெந்த இடங்களில் போஷன் ஆயிருக்கு அதை பொறுத்து ஒரு சில ஏற்றத்தாள் உள்ள சந்திக்கும் எனவே உங்க ஜனனகால ஜாதகத்தை கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இந்த கோச்சாரத்தை நீங்க எடுத்து சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு தெளிவு இன்னும் கொஞ்சம் அதிகமான புரிதல் அப்படிங்கிறது கிடைக்கும் எனவே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து ஒரு வாட்டி ரீட் பண்ணிட்டு கோச்சார தனியை எடுத்து சூப்பர் கம்போஸ் பண்ணுங்க அது இன்னும் உங்களுக்கு வந்து தெளிவான ஒரு மனநிலையை கொடுக்கும் மேலும் நம்முடைய சேனல் இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு லக்னம் ஒரு ஒரு ராசி ஒரு ஒரு நட்சத்திரம் இது எல்லாத்துக்கும் ஜென்ரல் பிரிக்ஷன் அப்படிங்கிற ஒரு செக்மெண்ட்ல வாழ்க்கை பலனை நம்ம டீடெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம் அந்த பதிவுலாம் நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க அதை பார்க்கும் போது உங்களை பற்றியே உங்களுடைய வாழ்க்கை பற்றியே ஒரு தெளிவு ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைக்கும் மேலும் நம்முடைய சேனல்ல கோச்சார பொது பலன்கள்லாம் டீடெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிட்டு வரோம் குரு பயிற்சி சனி

தி அன் என்ஜாய் வாழ்த்துக்கள்